இவங்க கிட்ட பேசுறதுக்கே பெரிய பிரச்சனையா இருக்குது. அப்படி ஃப்ரீயா இருக்கலாம்னு பார்த்தா மழை பெய்யும் போது தான் கூப்பிட்டு வைக்கிறாங்க.
HHB madam, மேடம்,
என்னதான் பண்றது? ஆ, சேனல்காரன் தூக்கின்னு வந்துடுறான். ஆனா என்னப்பா, யாருப்பா, எந்த சேனல்ப்பா,
மேடம், ஒரு ஒரு 2 நிமிஷம் பேட்டி கொடுங்க மேடம்.
என்ன சேனல் பண்ணி?
நாங்க வந்து ஆயா கடை இட்லி, தாத்தா கடை பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து வந்திருக்கு மேடம்.
ஆயா கடை இட்லி தாத்தா கடை பரோட்டா. என்னப்பா பேரு இதெல்லாம்? என்ன பேரு?
மேடம், இந்த மாதிரி நாங்க வைப்போம் மேடம்.
யார் வச்சது?
இந்த மாதிரி வச்சாதான் டிஆர்பி ஏறும் மேடம்.
என்ன கருமமோ.
மேடம், அது கருமை இல்லை மேடம், குருமா மேடம்.
என்னப்பா ஹோட்டல் மேனு மாதிரி சொல்ற?
மேடம், அதை விடுங்க மேடம்.
ஆ
நாங்க ஹோட்டல்லாம் வைக்கல மேடம். அது எங்க சேனல் மேடம். சேனல் பேர் அப்படி வச்சிருக்கு மேடம்.
சரி.
சேனல் பேர் அப்படி வச்சாதான் மேடம் ரீச் ஆகும் டாப்ல. இந்த மாதிரி நிறைய சேனல் பேர்லாம் நாங்க தேடிட்டு இருக்கோம் மேடம்.
ஆ
உங்க சஜஷன் கூட சொல்லுங்க. இப்போ வந்து எதுக்கு மேடம் தனியா நடந்து போயிட்டு வரீங்க, ரோட்ல புலம்புறீங்க?
என்னப்பா பண்றது? உன் பொழப்பு இந்த மாதிரி வாழை மழை காத்து புயல் எதுவா இருந்தாலும் அதுதான்ப்பா.
அது எங்க பொழப்பு மேடம். நாங்க என்ன பண்றது? உங்களை மாதிரி
ஸ்ப்ரெட் ஆகுது பாருப்பா, மூஞ்சிலாம் எச்ச துப்பிட்ட பாரு.
சாரி மேடம், சாரி மேடம். எங்க பழப்பு மேடம் அது.
ஆ
இந்த மாதிரி வந்தாதான் எங்களுக்கு ஏதாவது இன்டர்வியூ கிடைக்கும். உங்களை மாதிரி ஒரு தனிமையான ஆளு கிட்ட இருந்தா மேடம் உங்களுக்கு நிறைய இது இன்ஸ் கிடைக்கும் மேடம்.
இல்ல ஆ அதாவது
நீங்களே ஒரு கண்டென்ட்டா இருக்கீங்க மேடம்.
நானே ஒரு கண்டென்டா இருக்கேன். என்னப்பா பண்றது? நீ எப்படி மழையிலயும் வெயிலையும் மைக்க தூக்கின்னு சார் எச்சிச்சிமி சார் இப்போ போனியே, இப்போ வந்து எச்சிச்சிமி மேடம்னு அந்த மாதிரி நீ போற மாதிரியே மற்ற நாளெல்லாம் வீட்டுல இருக்கும் போதெல்லாம் கூட மாட்டுறாங்க. மழை புயலுன்ற போது ஹலோ மேடம் ஃப்ரீயா இருக்கீங்களா, பிஸியா இருக்கீங்களா மேடம், ஒரு ஒரு வீடியோ மேடம், ஒரு கண்டென்ட் மேடம், ஒரு படம் மேடம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன பண்றது, பழப்பு. கூப்பிடும் போது தானே வர முடியும்.
மேடம், நீங்க படத்துல நடிக்கிறீங்களா மேடம்?
ஆமாப்பா, இப்பதான்ப்பா அப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்கிறேன்.
எந்த படம் நடிச்சிருக்கீங்க மேடம்?
சோ அதனால உனக்கு இப்போதைக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது.
ஆமா மேடம், நீங்க படத்துல நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இது வரைக்கும் நான் எந்த படம் உங்களை பார்த்தது இல்லையே மேடம்.
இப்பதான்ப்பா நான் வளர்ந்து வரும் நடிகைப்பா. இப்பதான் சின்ன சின்னதா படம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
Super madam, super.
Bakasuran படம் பாத்திருக்கியாப்பா?
ஆ, பார்த்துருக்கேன் மேடம்.
அந்த படத்துல ஒரு பொண்ணுக்கு அம்மாவா நான் பண்ணிருப்பேன்ப்பா.
ம், சரி மேடம். பகாசுரன் படம் சொல்லியிருக்கீங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க
அதுல ஹீரோ யாரு மேடம்?
பகாசுரன் படம் பார்த்தேன்னு சொன்னியே.
முடியலையே.
அது அடுத்து சொல்லுங்க மேடம்.
பகாசுரன் படத்துல மோகன்ஜி சார் டைரக்டர், சரியா?
ஆமா மேடம், திரௌபதி படம் எடுத்தது மேடம்.
அதுல செல்வராகவன், அதுல செல்வராகவன் சார், தனுஷ் சார் அண்ணன், அவரு அதுல ஹீரோவா பண்ணிருப்பாரு.
ம், ம். சூப்பர் மேடம். அவரு கூட நடிச்சிருக்கீங்க madam. Super madam, super madam,
ஆ அவரு வேலை வாங்குற மாதிரி ஒரு சீன்ல நான் நடிச்சிருப்பேன்ப்பா.
super madam, super madam,
அந்த படம் தான் எனக்கு பெருசா ஹைலைட்டா வந்தது. தியேட்டர்ல இருந்து என்னை பார்த்துட்டு தெரிஞ்சவங்க எல்லாம், மேடம் நீங்க இந்த படத்துல நடிச்சிருக்கீங்க, வரீங்க மேடம், நான் படம் பாக்குறேன் மேடம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
super madam.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுல அந்த வாய்ப்பு கொடுத்தது மோகன்ஜி சாருக்கு இன்னைக்கும் நான் thanks சொல்லிட்டே இருக்கேன். அடுத்தடுத்து படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன்ப்பா. இதெல்லாம் படங்கள்லாம் ரிலீஸ் ஆகணும். ரிலீஸ் ஆனாதான் நம்ம முகம்லாம் தெரியும். எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல இருக்குப்பா எல்லாமே.
இது மாதிரி நீங்க பெரிய ஆளா வரணும் மேடம்.
வேற லெவலில் ரேஞ்ச் வந்தோடனே உங்களை நாங்கள் இன்டர்வியூ எடுக்கணும். அப்போ வந்து நீங்க சொல்லணும் மேடம், இந்த மாதிரி ஆயா கடை இட்லி, தாத்தா கடை பரோட்டா, இந்த மாதிரி ஒரு சேனல் இவங்களால தான் கொஞ்சம் இன்னும் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க மேடம். எங்களுக்கு கொஞ்சம்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் பெரிய ஆளா வந்து நான் உங்க சேனலை பத்தி நான் சொல்றேன்ப்பா.
ஓகே.
வரட்டுமா? இப்போ நான் என் வேலையை பார்க்க போகணும்.
Okay madam.
நீங்க உங்க வேலையை பாருங்க.
Okay madam, okay.
நன்றி.
இதே மாதிரி நம்ம நிறைய பேரை இன்டர்வியூ எடுப்போம், சரிங்களா? உங்களுடன் விடைபெறுகிறேன். ஆயா கடை இட்லி, தாத்தா கடை பரோட்டா.